Hi friends, Bigg Boss Tamil season 9 day 60. Day 60 என்னென்னா இதே தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து இப்போ வீடியோ பார்த்தவங்களுக்கெல்லாம், இந்த எபிசோட் பார்த்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக தலைவலி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி தான் இருந்துச்சு. ஒரே கூச்சலும் குழப்பமும். இவங்க பண்ணுற சண்டைலாம் ஒரு ஹெல்த்தியாகவே போட மாட்டேங்கிறாங்க. என்னென்னா, நீ வந்து டா போட்ட, நீ வந்து வாங்க சொல்லு, நீ வந்து என்னை வாங்க போங்கன்னு சொல்லு, டி போட்டியா சண்டை, டா போட்டியா சண்டை, ஊய் சொன்னியா சண்டை, ஏய் சொன்னியா சண்டை, எல்லாத்துக்கும் இதுக்கு தான் சண்டை வந்து அந்த சண்டையை வந்து அரை மணி நேரத்துக்கு மேலே ஓடிட்டு இருக்கு. அரை மணி நேரத்துக்கு மேலே ஓடிட்டு இருக்கு. ஒழிஞ்சு இந்த சண்டை எதுவுமே ஒன்றும் உருப்படியாக ஒரு அறிவுபூர்வமாக இல்லையே இல்லை. அப்புறம் வந்துட்டு அந்த டாஸ்க் எடுக்கிறேன்னு ஜமீன்தார் ஜுவல்லரி திருடுறேன்னு அந்த மாடர்ன் டீம் என்னென்னமோ ட்ரை பண்ணுறாங்க, பிளான் போட்டாங்க. அந்த பிளானோடய இருந்துச்சு ஒழிஞ்சு ஒன்றும் எக்ஸிக்யூஷனே வரல. ஏன்னா அவங்களுக்கு வந்து பிக்பாஸ் 24 ஹவர் டாஸ்க்குன்னு சொல்லியும் போய் நல்லா தூங்கிட்டாங்க, ஹாப்பியாக தூங்கிட்டாங்க எப்போதும் போல். இவங்க வந்து இன்னும் பயங்கரம் முடிச்சுட்டு வந்து உண்மையிலே பாராட்டணும். அவங்க வந்து Retro Team நல்லா எஃபர்ட் போட்டாங்க. அப்புறம் அடுத்த நாள் பிக்பாஸ் வந்துச்சா, ஒரு துணி பிரச்சனை வந்துச்சு. துணியை வந்து என்ன பண்ணார், விக்ரமை வந்து ஏற்றி விட்டாங்க. அந்த Paru வந்து பண்ணது தான் டோட்டலி அவங்க மேலே தான் தப்பு. ஏன்னா துணி இருந்துச்சா நேராக வந்து விட்டு சொல்லி போய் கேளுங்க கேளுங்கன்னே அவங்களே கேட்டுருக்கலாம் பாத்ரூமில் உள்ளவங்ககிட்ட. அது லேடி துணின்னு மேபி அவங்க தெரிஞ்சதா தெரியலன்னு தெரியல. அப்போ கேட்காம இவரு போய் என்ன சொல்கிறார், நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். தலை வந்து சொன்னாங்க. தலை வந்து சொன்னோடனே அப்பயும் சொன்னார், இதான் நான் கேட்கல அப்படின்னு, நீங்கள் சொன்னால் நான் செய்கிறேன் அப்படின்னு போய் தலை தான் சொன்னாங்க. தலை சொல்லி துணி கொண்டு வந்து வச்சுட்டாங்களா, அதை வச்சு ஒரு கண்டென்ட் பண்ணணும்னு Paru பண்ணாங்க பாருங்க அவ்வளோ நேரம். அதில் வந்து வியானா வந்து மாட்டிக்கிட்டாங்களா, அது அவங்களோட துணி. என்ன பண்ணாங்க, எப்படி தெரியும், தெரிஞ்சுதான் எடுத்திருந்தீங்க அது பண்ணிவிட்டு அவங்க வெளியில் ஒரு புலம்பல் புலம்பிட்டு இருந்தாங்க. இதுக்கு இடையில இந்த கேமை யார் ஒழுங்காக விளையாடல அப்படின்ட்டு இந்த மாடர்ன் சினிமா டீம்லேருந்து ஒருத்தர் வெளியாக்கணும் அப்படின்னோடனே எஃப்ஜே வெளியாக்கிட்டாங்க எல்லாரும் சேர்ந்து. சரி டாஸ்க் படிப்போன்ட்டு ஒரு டாஸ்க் கொடுத்தாரு பிக்பாஸ். அதை படிக்க வரதுக்கு முன்னாடி இந்த கானாவும் காமும் போய் ஏற, அது வந்து ஒரு லாஜிக்கே இல்லாமல் இருந்துச்சு. ஹோல் நைட் இருந்துச்சு, அப்போ எடுக்கல. அப்போ வந்து லிவிங் ஹாலில் உட்காந்து எல்லோரும் படிச்சுட்டு இருக்கிற போய் ஓடி போய் பிளாங்கெட் வச்சு எடுப்போம் அப்படின்னு எடுத்தாங்க. அது ரெண்டு தடவை வந்து கேவலமாக ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதில் ஒரு பெரிய பிரச்சனை, சண்டை, பயங்கர சண்டை வந்துச்சு. அந்த கூச்சமும் குழப்பமும் வந்தது. அப்புறம் அந்த டாஸ்கில் வந்து ஒரு டாஸ்க் கொடுத்தாரு. அது வந்து என்னென்னா, அந்த டாஸ்க் வச்சு என்னென்னா அந்த கியூப் ரெண்டு பேரும் அடித்து கையை வைக்காமல் கொண்டு போய் சேர்க்கணும். அதில் வந்து Retro Team வின் பண்ணிட்டாங்க. ஸோ மொத்தம் 10 பாயிண்ட். இந்த கேம்லேயும் வின் பண்ணிட்டாங்க, ஜமீன்தார் டாஸ்க்லேயும். ஸோ அதனால் அந்த டீம் வந்து normination free ஆகிட்டாங்க. இவங்க வந்து டைரக்ட் நாமினேஷன் போட்டாங்க. அப்புறம் அந்த கேமில் எல்லாம் Retro Team வின் பண்ணதுனால அடுத்த வார தலைக்கும் அந்த டீமில் உள்ளவங்க போட்டி போடுவாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்றைக்கி வந்து எபிசோடில் நம்ம பார்க்கணும் பார்த்தா கேவலமாக அந்த சண்டையும் கூச்சலும் போகிறத தவிர மறுபடியும் உங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லை. ஒரு கேரக்டர் பிக்பாஸ் அவ்வளோ எஃபர்ட் போட்டு கேரக்டர் பண்ணி ஸ்கிரிப்டை எழுதி அவங்களுக்கு என்னென்ன ரோல் கொடுத்து மேக்கப்லாம் கொடுத்து அந்த எஃபெக்ட் வந்து நம்ம வேஸ்ட்டு தான் சொல்லணும். ஏன்னா சும்மா அந்த ஆரம்பிச்சதோடு சரி அதோடு விட்டுட்டாங்க. நிறைய பேர் அந்த கேரக்டரில் இல்லவே இல்லை, கேவலமாக படுத்திட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, பிக் பாஸே டிஸ்ஓன் பண்ணிட்டார் இந்த வாரத்தில் ஓவராலாக. என்ன சொல்கிறது போங்க, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.